Movie Bin நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் மதகஜ ராஜா. என்னடா படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் வந்து பேசவே இல்லையே, இப்ப பேசுறாங்கன்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து எப்பவுமே வந்து படம் ரிலீஸ் ஆனோன்னா உடனே பேசுறது கிடையாது. கொஞ்சம் பசங்களோட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பேசுவோம்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
பிரதீப்பை மறைக்கணும்னா ஃபுல்லாவே மறைச்சிருப்பேன்.
உருட்டு உருட்டு உருட்டு.
அதுக்குன்னு ஒரு மாசமா?
இல்ல, அது கொஞ்சம் நேரமின்மை காரணமாக எங்களால வந்து
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
வீடியோ போட முடியல. அதனால இன்னைக்கு
இல்ல லைனா நிறைய படம் இருந்துச்சுனால நிறைய படம் பார்த்தோம்.
கரெக்ட், நிறைய படம் பார்த்துட்டோம்.
அதுல எந்த படம் ஃபர்ஸ்ட் பேசலாம்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணதுனால
ஆ, அப்படி வந்தது அப்படி வந்தது தான் வந்து
டிஸ்கஸ் பண்ணதுனால
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓபனா பேசுற?
தான் வந்து மதகஜராஜா. சரி இன்னைக்கு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். உ- உங்களுக்கு வந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் மதகஜராஜா என்ன ஞாபகம் வருது?
கிணத்துல உழுந்து செத்தவனை பார்த்திருக்கேன், வாழ்ந்தவனை இப்பதான்டா பார்த்தேன்.
தலைவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஆ எனக்கு வந்து என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தா என்ன ஃபீல் கொடுக்குமோ அது இப்போ எனக்கு வருது.
ஆ
உண்மை உண்மைமா சத்தியமா.
ஃபீல் குட் மூவி என்ஜாய் பண்ணலாம். ஒரு ரெண்டரை மணி நேரத்தை நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்றோம்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
அந்த லாஜிக்லாம் கிடையவே கிடையாது.
ஆ, எதுவுமே நம்ம பார்க்கக்கூடாது.
லாஜிக்லாம் யோசிக்கவே கூடாது. ஆனா ஒரு படத்துக்கு போனோமா
ஒரு நைன்டிஸ் கிட்ஸா அந்த படத்தை யாருன்னா கேட்டீங்கன்னா நல்லா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு எல்லாம்.
ஆனா இது- இதுல ஒரு இன்னொரு விஷயம் இருக்குன்னா, இந்த படம் அந்த டைம்ல ரிலீஸ் ஆயிருந்தா இவ்வளவு பிக்- இவ்வளவு பிக்கப் வச்சிருக்குமான்னு ஒரு டவுட் இருக்கு.
கரெக்ட்.
கரெக்ட்.
ஆனா அது கரெக்டா இப்போ வந்து மத்த நிறைய படம் வந்துச்சு.
ஆமா.
கிட்டத்தட்ட பொங்கலுக்கு வந்து ஒரு எட்டு படம் கிட்ட வந்துச்சு தமிழ் படம். எல்லாம் பெரிய பெரிய ஆக்டர் கூட படம் வந்துச்சு.
இப்ப நானுமே சில டைம்ல வீட்ல போர் அடிக்குதுன்னா அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி சந்தான காமெடி என்ன படம் இருக்கோ அதுதான் பார்ப்பேன்.
ஆமா.
Boomer boomer uncle.
அது இப்ப கரண்ட்ல எனக்கு தியேட்டர்ல போய் பார்த்து தியேட்டர்ல போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா, சந்தானத்தோட காமெடி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அந்த கவுண்டர்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆமா, ஒரு பார்த்த மாதிரி அதாவது ஹீரோவே இல்லாம காமெடி நான் பாக்குறதுக்கு.
கண்டிப்பா.
ஆனா மேபி அந்த டைம் ரிலீஸ் ஆயிருந்தா நிறைய கவுண்டர்ஸ் போட்டு போட்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா அதுல பத்துல ஒன்னா இருந்திருக்கும்.
பத்துல ஒண்ணா இருந்திருக்கும். இப்ப தனியா தெரியுது.
இப்ப வந்து கொஞ்சம் ஹீரோவா பண்ணிட்டு அந்த கவுண்டர்ஸ் எல்லாம் நம்ம மிஸ் பண்ணும்போது திடீர்னு ரிலீஸ் ஆகும்போது படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு இந்த படம் பார்த்தோன்னே ஒரே ஒன்று மட்டும் ரொம்ப இதுவா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா தலைவன் வந்து காமெடியனாவே இருந்திருக்கலாம், ஏன் ஹீரோவா போயிட்டாரு அப்படின்னு மிஸ் பண்றோம்.
கரெக்ட், அது கரெக்ட் தான். அப்படி மிஸ் பண்ணங்காட்டி தான் இந்த கவுண்டர்ஸ் எல்லாத்துக்கும் இப்போ பிடிச்சிருக்கு.
இப்ப கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இப்ப கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு செய்தி வந்து இருக்கு.
அப்ப கவுண்டர் ஆமா, இப்போ ஒரு நியூஸ் வந்து ஆர்யாவோட வந்து சந்தானமா
மறுபடியும் காமெடியாவே.
ஆமா, செகண்ட் ஹீரோவோ காமெடியனா தெரியல.
அதான் செகண்ட் ஹீரோ மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த பாசங்கிற பாஸ்கரன்ல. ஆனா பாசங்கிரன் பாஸ்கரன் பார்த்தோன்னா வந்து ஆர்யா ஹீரோ மாதிரி தெரிய மாட்டாப்ல, சந்தானம் தான்
தலைவன் தான்.
ஆமா.
ஆமாண்ணா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன், எல்லா படத்துலயும் சந்தானம் இருப்பாப்ல.
வந்து ஹீரோ மாதிரி தெரிவாப்ல.
சந்தானம் தான் அந்த படமே ஓடும்.
கண்டிப்பா.
ஒரு படம் எடுத்தா
அதாவது ஃபர்ஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கும்னா காமெடி சீன்லாம் படம் தனியா போகும், காமெடி சீன் தனியா போகும்.
ஆ ட்ராக் எப்பவுமே இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி.
ஆனா இப்ப சந்தானம் வந்து எப்படி இருக்கும்னா படத்து கூடயே அந்த காமெடி சீன்ஸ்லாம் டிராவல் ஆகும்.
ஆ சந்தானம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஜெல்ல ஆரம்பிச்சு படத்தோடவே டிராவல் பண்றோம். அதுக்கு முன்னாடி கவுண்டமணி செந்தில் காமெடினா அது ஒரு தனி ட்ராக்.
தனியா தனி இது இது வடிவேலுலாம் தனி.
இந்த படத்துலயுமே அப்படிதானே, ஒரு காமெடி கூட ஓவர்லேப் ஆகாது.
ஆமா,
ஆமா, படத்துக்குள்ளேயே ஸ்டோரிக்குள்ளேயே
கரெக்டா அந்த ஸ்டோரி கூடயே தான் போகும்.
படத்தோட அழகா மிக்ஸ் பண்ணி போயிருக்கும்.
ஆ
அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் நடிச்சவங்க ஒரு நாலு அஞ்சு பேர் பக்கம் இறந்துட்டாங்க.
ஆமா,
அதுல வந்து ரொம்ப மிஸ் பண்றது வந்து மனோபாலா.
வந்து மனோபாலா.
மனோபாலா. ஆமா
கடைசி ஒரு இருபது நிமிஷம் வந்து பயங்கரமா
ஆமா, வயிறு வயிறு வலிச்சு சிரிச்சு சிரிச்சு அந்த கிளைமாக்ஸ்ல
அதாவது உண்மையான டெட் பாடி மாதிரி வச்சிருப்பானா?
அதுதான்
சந்தானம் கூட சொல்லுவாரு, டேய் இவன் உயிரோட இருக்க மாதிரியே இருக்கான்டா.
அந்த இப்படி திரும்புறது பாக்குறதுலாம் அப்படி ரியலா இருக்கிற மாதிரியே இருக்கும்னா.
அந்த மன்றாலையில அந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கும் போது ஒரு ஜர்க்.
ஆமா, வேற யாராவது அதை பண்ணி நல்லா பண்ணிருப்பாங்களா அவரோட பெஸ்டானா?
ஆமா, கண்டிப்பா
எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அவரோட பாடிக்கு அவரோட Face கட்டுக்கு அவருக்கு தான்
Correct ஆ. அவர் கொடுத்துக்க அந்த கட்சி எம்எல்ஏ அந்த ரோலுமே கரெக்டா பர்ஃபெக்ட்டா
ஆமா, ஆமா,
அதே மாதிரி நீங்க நல்லா நோட் பண்ணீங்களா தெரியல, இந்த படத்துல வந்து மொட்டராஜன் வந்து வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பான்.
பண்ணிட்டாரு.
ஆமா, கரெக்ட்
அது வந்து பழைய டைம்லனால மொட்டராஜன் வந்து வில்லன் தானே ஸ்டார்டிங் ஆரம்பிச்சான். சோ இது வந்து வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பான்.
ஆமா,
அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நம்மளுக்கு புதுசாகவும் இருந்தது.
நான் வந்து இந்த படம் வந்து காலேஜ் படிக்கும்போது செகண்ட் இயர்லயோ தேர்ட் இயர் செகண்ட் இயர் பாதியில வந்து இந்த டீசர் ரிலீஸ் பண்ணாங்க.
நீ
இது இந்த படத்தோட
இந்த படத்தோட டீசர்
செகண்ட் இயர்னா அப்போ நாங்களாம் சிக்ஸ்த் படிச்சிருந்தோம் நினைக்கிறேன்.
நாங்க ஸ்கூல் ஸ்கூல்
கண்ணாடி கைட்டுறா.
<laughs> இருக்கலாம்.
six
இது இருக்கலாம், சிக்ஸ்த் செவன்த் ஏதாவது இருக்கலாம்.
ஆமா, எங்களுக்கு அப்போ அந்த போன்லாம் இல்ல.
two two thousand twelve thirteen தான்ப்பா.
அப்போ யூடியூப்ல பண்ணாங்களாண்ணா?
ஆமா, யூடியூப்லயே போட்டாங்க.
அப்ப யூடியூப் வந்துடுச்சா?
இருந்துச்சு இருந்துச்சு இருந்துச்சு.
சரி ஓகே. அப்ப என்கிட்ட Android phone இருந்திருக்காது.
Two thousand twelve thirteen something அந்த டைமு ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து அந்த அடல்ட் காமெடி, அது கிணத்துல வந்து செத்தவனை தாண்டா நான் பார்த்துருக்கேன், ஆனா ப- வாழ்ந்தவனை இன்னைக்கு தாண்டா பாக்குறேன் அப்படின்னு அந்த பயங்கரமான ஒரு எங் அப்ப எங்களுக்கெல்லாம் அதுதான் அடல்ட் அந்த டைம்.
ஆ, அதுவே அடல்ட் அப்போ. இந்த ரெண்டு ரெண்டு ஹீரோயினை கூட்டு வருது.
ஏங்க வரலட்சுமி மேல ஏறிட்டு உமா பெரிய பாம்புன்னு சொல்லுது, அதெல்லாம் உங்களுக்கு அடல்ட் தெரியல.
இல்ல இல்ல, எங்களுக்கு வந்து இதுதான் வந்து ரொம்ப அடல்ட் சீன்.
ம்.
நாங்க அதை யோசிச்சோம், இந்த படம் வந்தா கண்டிப்பா போய் பாத்தரணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம்.
ஓ, நல்லா இருக்கும் போல.
அப்புறம் கிட்டத்தட்ட அந்த ரோட்ல சந்தானம் நிப்பர்ல சங்கீத சுரங்கள்னு நாங்களும் இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும், அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதை மறந்துட்டோம். அப்புறம் திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி மதகஜ ராஜா ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னாங்க. அப்போ அப்ப என்னன்னா வரலட்சுமி வந்து அவங்களாம் என்டர் ஆன டைம்,
ஃபீல்டு உள்ள.
ஆமா, புதுசா அந்த டைம்.
ஆ
புதுசா ஃபீல்டு உள்ள வந்த டைம். அஞ்சலி வந்து அப்ப கொஞ்சம் டாப் தான். அவங்க வந்து அந்த அங்காடி தெரு அதெல்லாம் வந்து பயங்கரமா ஹிட் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஹீரோயின்ஸை பொறுத்த வரைக்கும் அழகா ஒரு கமர்ஷியல் பேக்டு ஃபிலிம். அப்படின்னா பொள்ளாச்சியில் தான் நான் காலேஜ் படித்தேன்.
ம்.
ஓகே.
நான் பொங்கலுக்கு போயிருந்தேன். சரி சும்மா தேட்டர்ல விடு, எங்க ஊர்ல கிடைக்கலன்னு நான் பொள்ளாச்சி போய் பார்த்தேன். அது ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கா இருந்துச்சு.
இப் இப் ஒரு நிமிஷம் ஏய் அது பிடிக்கிற சவுண்ட் கேட்கும் ஒரு மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு மைக்ல.
கேட்காதடா.
ம்.
ஆஹ் ஒரு மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கா இருந்துச்சு அந்த படம் பார்த்தது. இதுல வந்து ஓகே மனோபாலா சீன் இப்போ உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஓகேவா?
ம்.
அது இல்லாம உங்களுக்கு அது இல்லாம உங்களுக்கு பிடிச்ச சீன் படத்துல இது?
எனக்கா சொன்னா
ம்.
ம்.
அந்த வரலட்சுமி சரத்குமார் ஊர்ல இருந்து வருவாங்க, அந்த ஆத்த பார்த்தோன்னே அந்த
ஆமா ஆமா ஆமா.
குளிப்பாங்க.
<laughs>
எதுக்கு இதெல்லாம்?
ஆ, புரிஞ்சுச்சு.
அப்படி இல்ல, நான் நீங்க தப்பா நினைக்க கூடாது. இப்ப எனக்குமே அந்த ஃபீல் வரும்.
ஆ,
எங்கன்னா நான் இப்ப ஊட்டி கொடைக்கானல் போறேன்னா திடீர்னு அந்த இடத்துல ஒரு ஃபால்ஸோ இல்ல ரிவரோ பார்த்தேன்னா டக்குன்னு ஓடி போய் குளிக்கணும்.
எக்ஸைட்மெண்ட்ல போய்.
ஆமா.
எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
ஆ, இல்ல நானும் அதான் சொல்ல வந்தேன்.
ம்.
எனக்கு புடிச்ச படத்துல ரொம்ப புடிச்ச சீன் எதுன்னா அந்த ரன்னிங் ரேஸ் தான்.
ஆ, ரன்னிங் ரேஸ்.
ரன்னிங் ரேஸ்ல தோத்துருவானுங்க ஒரு மூணு நாலு பேரு.
ஆ
அவரு திரும்பி நாலு பேர் திரும்பி வாடா ரன்னிங் ரேஸ் வச்சுக்கலாம், வாடா ரன்னிங். இவனு அது சந்தானம் சொல்லியிருப்பான், என்னடா இவனுக்கு தோத்துட்டு தோத்துட்டு. ஆனா லாஸ்டா வந்து விஷால் வந்து விட்டு குடுத்துருவான். அது ஒரு காரணமும்
ஆமா.
அது நிறைய இப்போ நிறைய படத்துல அது பண்ணிட்டாங்க, அந்த விட்டு கொடுக்கறத.
சொல்லுவான்.
நம்ம அப்போ பார்த்திருந்தோம்னா பயங்கரமா கொண்டாடி இருப்போம்
ஆமா. அப்ப ஆமா. அப்ப கொஞ்சம் இது
கரெக்ட். இப்ப ரீசெண்டா லப்பர் பந்துல கூட
அதை. இப்போ பத்து வருஷமா ஆஹ் நிறைய அந்த லப்பர் பந்துல கூட அந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு அது பெருசா டச்
ஆமா விட்டு குடுத்துருவாங்க. ஆமா.
ம்.
ஆகல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் இது ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா விஷால நல்லா இது பண்ணிருப்பாங்க.
கரெக்ட். இல்ல நான் பார்த்தது பொள்ளாச்சி. பட் அங்க இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க.
இது அந்த ரன்னிங் ரேஸ் சீனியா படமே?
ரன்னிங் ரேஸ் சீன்ஸ்லாம் படமே சொல்றேன்.
ஆமா படமே
படமே என்ஜாய் சீன் தான்.
ஓவராலா ரொம்ப சிரிச்சு, அதுவும் இல்லாம இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, விஷால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாடியிருந்தாரு. டி டியர்
அது பாவம் பத்து வருஷம் கழிச்சு
மை
லவர் அந்த பாட்டு வைபான பாட்டு அது ஆக்சுவலா. அந்த டைம் எல்லாம் கேட்டிருந்தாங்க.
ஆமா நானுமே போன்ல வச்சு கேட்டிருந்தேன், ரிங்டோன்லாம் கூட வச்சிருந்தேன்.
அப்ப அப்புறம் ஓவர் the time வந்து அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே அடுத்தடுத்து போயிட்டாங்க. ஸோ படம் வந்து சொல்லுங்க.
ஒரு டூ கே கிட்ஸ் கிட்ட கேட்டேன் நான் படம் எப்படி
படம்
ஆ ஆ நல்லா இல்ல.
ஆகுதுன்ட்டு, நல்லா இல்லைன்றானா. மனசே விட்டேன்.
அவனுங்களுக்கு அவனுக்குலாம்
ஒருவேளை அவங்களுக்கு இப்போ அந்த காமெடி அவங்களுக்கு செட் ஆகல போல.
இல்ல அவங்களுக்கு ஆ இப்ப இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாமே வந்து டார்க் காமெடி மாதிரி தான் வந்து
ஆ
ஆமா. டார்க் காமெடி மாரி.
லைக் பண்றாங்க. இப்ப நெல்சன் மூவி அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான் வந்து அவங்களாம் லைக் பண்றாங்க.
ம்
ம்.
இன்னொருத்தர் நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, இப்போ விஜய் சித்து கூட கூட படம் பண்றாரு. அவர் பேர் என்னது, கோமாளி டேரக்டர்னு.
ஆமா. பிரதீப் ரங்கநாதன்.
ஆ பிரதீப் ரங்கநாதன்.
ஆ அவனோட காமெடிலாம் அவங்களுக்கு பிடிக்குது போல.
ஆ அதுதான் சொல்றேன். இப்ப வந்து அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கணும். அண்ட் ஆல்சோ வந்து டார்க் ஹியூமர் இருந்தா மட்டும்தான் இப்ப இருக்க பசங்களுக்கு லைக் பண்றாங்க.
டூ கே
பட் நம்ம நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து வடிவேலோட அந்த தனி ட்ராக் காமெடிஸ் நம்ம நிறைய பார்த்து லைக் பண்ணியிருப்போம்.
ஆமா. அதெல்லாம் நமக்கு தெரியும் தெரியும்.
இதுலயுமே சந்தானம் வந்து காமெடினா இருந்தாலும் ஒரு சில இடத்துல அவனுக்கு சீரியஸ் ரோல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமா
ஆமா. அந்த ஒய்ஃப் அவங்களுக்குள்ள நடக்கிற சில ப்ராப்ளம்ஸ்லாம் காட்டும்போது
சந்தான காமெடி அவ்வளோ ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா அது காரணம் அவங்க மாமியார்னு கூட சொல்லலாம்.
ஆ அது கூட நல்லா இருந்துச்சு. அவங்க மாமியார் கரெக்ட்.
அந்த ரோல் கரெக்டா போட்டு அவங்களும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
அந்த ஆல்சோ ஆர்யா உள்ள வந்த சீன் வந்து திடீர்னு வந்தது வந்து அந்த மாமியாரு.
ஆமா. திடீர்னு என்ட்ரி. ஆனா சொ ஸ்டார்ட்டிங்ல இருந்து சொல்லவே இல்ல ஆர்யா இந்த படம் சீன்ல வராருன்னு.
ஆ ஆர்யா இருக்கான்னு மேபி அந்த டைம் சொல்லியிருப்பாங்க, நம்ம எல்லாம் மறந்துருப்போம்.
மறந்துட்டு இருப்போம். திடீர்னு நமக்கு
திடீர்னு ஆர்யா வந்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் ஆயிடுச்சு.
அப்ப அந்த டைம் கொஞ்சம் அந்த சிவா மனசு சுத்தி, பாஸ்கர் பாஸ்கர்லாம்
அப்ப
ஆ கரெக்ட்.
லைனா வந்து இந்த
ஆர்யா வந்து பீக்கு சும்மா ஸ்பெஷல் ரோல் மாதிரி இந்த இது மாதிரி வந்திருக்காரு.
ஆ ஆமா.
ம்.
ஆ கரெக்ட்.
இப்ப நம்மளுக்கு அது பார்த்தோன்னே பெருசா தெரியல ஆர்யாடான்னு நம்ம கொண்டாடல. அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஐயோ ஆர்யாலாம் வர்றாரா படத்துல அப்படின்னு சொல்லியிருப்போம்.
ஆமா. இல்ல இல்ல அந்த டைம் விஷாலுக்குன்னா வந்து ஆர்யா வருவான், ஆர்யாக்குன்னா விஷால் வருவாப்ல.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே.
ஜீவா அவங்கலாம் அவங்களோட டீமு.
ஆ அந்த ராஜேஷ் அவரு டைரக்டர் படத்துல வந்து இவங்களாம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வருவாங்க. சுந்தர்சி படத்துல வந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் சுந்தர்சி வந்து ஒரு காமெடி ஃபிலிம்னா அவரோடது எப்- என்னைக்குமே வந்து ஃபெயில் ஆனதே கிடையாது
ஏ அது ஃபர்ஸ்ட் உள்ளத்தை அள்ளித்தால இருந்து இப்ப வரைக்குமே லைனா நீங்க பட்டியல் போடுங்களேன்.
இப்போ வரைக்குமே.
உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அப்போ சொல்லிட்டே போலாம்.
ஆமா.
நிறைய படம்.
ம் வின்னரு வின்னர்லாம் நம்ம
இஷ்டத்துக்கு ஃபுல்லா வின்னரு, காமெடி சீன்ஸ்லாம் தனி ஒரு ட்ராக்கே வச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு அப்புறம் வந்த படம் தான் ஆம்பள. ஆனா இது கம்பேர் பண்ணும்போது ஆம்பள இது சூப்பரா இருக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்ச அவரு எல்லா காமெடியன்ஸோடய ஒர்க் பண்ண செந்தில் கவுண்டமணி, வடிவேலு, விவேக்கு, அதுக்கப்புறம் வந்து யோகி பாபு, சந்தானம், எல்லா காமெடியன்ஸ் வச்சு நல்ல ஹிட்டே கொடுத்துருக்காரு.
ஆமா. ம். சந்தானம், சந்தியோ எல்லாருக்கிட்டயும் ஒர்க் பண்ணிட்டாரு. அதே மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டரும் ஒர்க் பண்ணியிருப்பாரு.
ஆமா.
லைனா அவரு அவரு டிஃபரெண்ட் டிஃபரெண்டா போடுவாரு அவரு.
ஆ விஜயா நீ மியூசிக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க இந்த படத்துல?
மியூசிக் இப்போ நிறைய ரீசெண்டா நிறைய மியூசிக் கேட்டதால எனக்கு மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எதுவும் பெருசா ஃபீல் ஆகல.
விஜய் அண்ணி, ஏன்னா விஜய் அண்ணியும் நம்ம சுந்தர் சி. ஆ, ஆ, ஆ.
அதான் நீங்க சொல்ற மாதிரி பத்து வருஷம் பழைய படம்ன்றதால நம்மளுக்கு ஃபீல் ஆகல. நிறைய இப்ப ரீசெண்டா நிறைய பாத்துட்டதால
புரியுது.
நம்மளுக்கு படமா வந்து பிடிச்சிருந்தது தவிர்த்து அந்த மியூசிக் வந்து நம்மளுக்கு மனசுல நிக்கல.
ஃபீல் ஆகல. ஆ.
புரியுது.
பிரச்சனைனா பழைய இதுனால. ஆனா சாங்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது.
ஆ, சாங்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நானும் கேட்டேன். பட் அது விஜய் அண்ணியோட சாங்ஸ் வந்து அப்போ வைப் ஆகுதோ இல்லையோ, எப்படியும் ஒரு ஆடியோ லான்ச்ல இது சாரி கான்சர்ட்ல பாடுவாப்புல.
எனக்கு லொகேஷன்லாம் பிடிச்சிருந்தது. நிறைய லொகேஷன்லாம்.
அப்ப இந்த பாட்டுலாம் ஹிட் ஆயிரும்.
இப்ப ரீசெண்டா அந்த கான்செர்ட் கூட விஷால் வந்தார்னு நினைக்கிறேன்.
ஆ டியர்ல ஒரு ஆமா இது பண்ணாங்க.
ஆமா வந்தார்.
ம்.
நடுவுல கூட உடம்பு சரியாம போயிடுச்சு நம்ம ஆள் விஷாலுக்கு.
எங்க அது நோ, அது யார் பொருளை கழுப்பி விட்டா? நம்மள மாதிரி மூணு பேரும் கொஞ்சம் பேச பாருங்க பாரு, அவனுக்கு தான் பொருளை கழுப்பி விட்டானுங்க.
அதுதான். ஓ, அந்த மூணு பேரா? சரி ஓகே, இனிமேல் மூணு பேர் நம்ம உட்கார வேணாம், ரெண்டு பேரா மாத்திப்போம்.
<laughs>
சரி ஓகே. விஷால் வந்து அந்த டைம் பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த டைம்ல எல்லா ஹீரோஸுமே வந்து சிக்ஸ் பேக் வச்சுட்டு, சூர்யா தான் வந்து அதுக்கு ஸ்டார்டிங்கு.
கரெக்ட். ஆமா, அதுக்கப்புறம் ஹீரோனாலே சிக்ஸ் பேக் கண்டிப்பா வேணும். ஒரு ஃபைட் சீனு ஒரு பாட்டுல பாடியை காட்டுற மாதிரி இருந்துச்சு அப்போ.
சிக்ஸ் பேக் இருக்கணுங்கிற ஒரு ஆமா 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 கரெக்ட் கரெக்ட். அது வந்து விஜயும் ட்ரை பண்ணாப்புல வேலாயுதத்துல, அஜித்தும் வந்து அதான் தலையும் வந்து இதுல விவேகம்ல ட்ரை பண்ணாரு.
கண் ஆமா. தலையும் ட்ரை பண்ணாரு. ஆமா.
ஒஸ்தியில வந்து சிம்பு எல்லாருமே
அஹ் ஒஸ்தி
ஆமா.
பண்ணிருக்காங்க.
ஒஸ்தியில வந்து அவன் உடம்பே இல்லைன்னா கூட அந்த ஒரு சிக்ஸ் பேக் ட்ரை.
அந்த அந்த
தனுஷ் கூட
ஆமா.
பொல்லாத படத்துல.
தனுஷ் கூட பொல்லாதவன்ல இது பண்ணியிருப்பாப்ல. இதுல வந்து விஷால் வந்து சூர்யாக்கு அப்புறம் பாடி வந்து பயங்கரமா பில்ட் பண்ணி காட்டினது வந்து விஷாலுக்கு தான். அது சத்தியங்கிற படத்துலயே வந்து பயங்கரமா இது
கண்டிப்பா.
ஆமா.
பண்ணிட்டாங்க. பட் இந்த படத்துல இன்னுமே கடைசி ஃபைட்ல நல்லா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சுண்ணே.
ம்.
ஆமா, அந்த சிக்ஸ் பேக்ஸ் அந்த பாடி எல்லாம் சூப்பரா இருந்தது.
ஏன்னா சிக்ஸ் பேக் இருக்கணும்னாவே ஆப்போசிட் வில்ல வந்து இந்த படத்துல வந்தவர் தான் இருப்பாரு, சோனோத்.
ஆமா, ஆப்போசிட்.
ஏன்னா அவ- அவருக்கு மட்டும்தான் சிக்ஸ் பேக் இருக்கு.
அவங்க அவங்க அந்த
வில்லன்ல.
அதான், ஏன்னா ஒஸ்தி படத்துலயே அவர் தான் வில்லனு.
அவர் இல்ல, அந்த டைம் நம்ம வில்லனா கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு வந்த டைம் தான் அது.
ஆமா ஆமா ஆமா. அதனால அந்த டைம் வந்து அவரை போட்டு எடுத்தாரு, நல்லா இருந்துச்சு படம்.
இப்ப பாக்குற பசங்களுக்கு அந்த வில்லன் யாருன்னே தெரியாது.
ஆ சோ சோனுதத் யாரோ அவ்வளவு
ம்.
லாஸ்டா கொரோனா டைம்ல நல்லா ஃபேமஸ் ஆனாரு, நல்லது பண்ணி.
தெரியாது பெருசா. ஆமா, நிறைய ஹெல்ப் பண்ணாரு. ஆமா கரெக்ட்.
அதுக்கப்புறம் இந்த படம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா.
சிட்டி பாபுன்னு ஒருத்தர் நடிச்சிருந்தாரு, வில்லனுக்கு பிஏவா ஒருத்தர் வந்திருந்தாரு, அவரும் இறந்துட்டாரு.
ஆமா, அவர் இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு, மணிவண்ணன் இறந்துட்டாரு, மனோபாலா இறந்துட்டாரு.
அவருமே நல்லா.
ஒருவேளை இப்ப இருக்க டூ கே கிட்ஸ்க்கு ஏன் இந்த படம் பிடிக்கலன்னு கேட்டதுக்கு, அவங்க இந்த அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொளுத்தி விடுறது அதுதான் கிளைம், அதுதான் சண்டைக்கு முக்கிய காரணமா இருக்கும்.
ம். ம்.
இந்த படத்துலயும் அதே மாதிரி வர்றதால அவங்களுக்கு பிடிக்கல போல. ஏன்னா நிறைய படம் பாத்துட்டானுங்கல்ல, ஃபேக்டரியை கொளுத்துறது, அதுல
ஆமா ஆமா ஆமா.
ம்.
இறக்குறது, அதுல இருந்து கதை ஸ்டார்ட் ஆகுறது.
இப்பெல்லாம் ஃபேக்டரிய கொளுத்துற மாதிரியா இருக்கு, அதெல்லாம் வெடிக்க வைக்கிற மாதிரிலாம் வச்சுட்டாங்க.
ம்.
அது ஆமா, நான் என் தலைவன்.
ஆஹ் இப்பதான் வந்து கொளுத்துறதெல்லாம் கொண்டு வந்தா இவங்களுக்கு அது கொஞ்சம். அண்ட் ஆல்சோ இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து ஓடிடில நிறைய இங்கிலீஷ் மூவிஸ் நிறைய பிராட் மைண்டட் ஆ ஆ பிராட் மைண்டடா ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ் அவங்க ஸ்டோரி ஸ்டோரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ வந்து இந்த படம் கமர்ஷியலா வரும்போது இப்போ இந்த படத்துல பாத்தீங்கன்னா விஷால் ஒரு அடிப்பான், ஆறு பேர் இப்படி தெரிப்பாங்க.
ஓ. ஆமா, நடந்து வருவாரு.
அதெல்லாம் வந்து அந்த டைம்ல வந்த படத்துல நல்லா இருக்கும்.
அப்போ நல்லா இருந்திருக்கும்.
பட் இப்ப இருக்க பசங்களுக்குலாம்
இப்ப இப்ப நம்ம இப்ப நம்ம ப- நம்மளுக்கும் நல்லா இருக்கலாம். ஏன்னா நம்ம அப்ப அப்ப பார்த்து வளர்ந்த சினிமா அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளுக்கு இப்ப பார்க்கவும் ஓகே ஏத்துக்க முடியுது.
ம் இப்ப ஆனா இது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நிறைய டூ கேவே சொன்னா கூட நிறைய பேர் நல்லா இல்லைன்னு தான் சொல்ல.
இன்னும் நிறைய பேர் பார்க்கல படத்தை, பார்க்காமயே ஒருத்தன் நல்லா நல்லா இல்லைன்றான், அதை வச்சு இவங்க என்ன சொல்றாங்க, யாருன்னா
ம் கரெக்ட், அதான் பிரச்சனை. ஆமா, அவ்வளவுதான்.
அதான் டூ கே டூ கே கேங்கே அப்படியே வேணான்ட்டு போயிருவாங்க.
நல்லா இல்லன்ட்டு போயிடுறாங்க. ஆமா. ஃபர்ஸ்ட் படத்த பார்க்க சொல்லுங்க.
இப் ஆமா.
அதுக்கப்புறம்
இப்ப மேபி ஓடிடில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பா எவனோ ஒருத்தன் பார்ப்பான். அப்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆ அதுக்கப்புறம் படம் எப்படியும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லப் போறாங்க.
ஆ அவன் பார்த்து கண்டிப்பா ஷேர் பண்ணுவான்.
அண்ட் சந்தானம் வந்து ரி ரிட்டர்ன் டூ காமெடினா வர்றது வந்து ரொம்ப எக்ஸைட்மென்ட்டா இருக்கும்.
நானுமே பாக் ஸ்டார்ட்டிங் போ சொல்ல போணுமா அப்படின்னு தான் நினைச்சு போனேன்.
ம்.
ரெண்டரை மணி நேரம் எப்படி இருக்கும்னு தெரியலன்ட்டு.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ரெண்டரை மணி நேரம் போனதே தெரியல.
Yes, correct. படம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் போய் பாருங்க.
படம்
ஓடி மேபி தியேட்டர்ல இப்ப இல்ல அப்படின்னா, ஓடிடில வந்ததும் போய் பாருங்க. அமேசான் பிரைம் வாங்குறாங்க அது.
முக்கியமா நைன்டீஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆமா. இது ஃபேமிலியோட பார்க்கறனாலும் பார்க்கலாம். பட் கொஞ்சம் அடல்ட் கன்டென்ட்டும் இருக்கும். பட் அது அவ்ளோ இப்ப வர படத்துக்கு அது கொஞ்சம் கம்மி தான். அதனால நீங்க பாருங்க.
ஒண்ணும் இல்ல. இது கோலி மட்டும் கோலி சீன் ஒண்ணு அத மட்டும்
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
இதவே கட் பண்றதா?
<laughs>
சரி.
அதான் அப்பத்தி அடல்ட்டு.
ஆமா, ஆமா. அப்பத்தி அடல்ட்.
ஆமா. எங்களுக்கெல்லாம் வந்து அந்த படமே அடல்ட் படம் தான் நைன்டீஸ் கிட்ஸ்க்கு. ஆனா இப்போ வர்றத கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணும் பெருசா இல்ல.
செமையா இருந்துச்சு.
ஓகே.
உங்களுக்கு ஒரு சூப்பர் படம்.
ம்.
இந்த படம்.
பாப்கார்ன் கூட வேணாம். நீங்க படத்த பார்த்துட்டே அப்படியே டைம் பாஸ் உங்களுக்கு போயிடும்.
<laughs>
ஆமா. சரி, ஓகே. இந்த ஓகே, இன்னைக்கான ரிவ்யூ முடிஞ்சுச்சு.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க.
டிங் டிங் டிடிங்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.